நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி சரணம். நான் மணிகொண்டா கிராமத்தைச் சேர்ந்த அறுபத்திரண்டு வயதான கமலம்மா. எனது நாட்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகளை குணப்படுத்த தெய்வீக தலையீட்டை நாடி நான் ஆழமான பக்தியுடன் பவித்திரமான வரதீட்சை மாலையை அணிந்து கொண்டேன். நம்பிக்கையை பற்றிக் கொண்டு உறுதியும் நம்பிக்கையும் நிறைந்த இதயத்துடன் குணமடைய வேண்டி உணர்ச்சிபூர்வமான பிரார்த்தனையுடன் மாலையை அணிந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் எல்லையற்ற அருளினால் நான் இருபத்தொன்று நாட்கள் சாதனையை நேர்மையுடனும் சரணாகதியுடனும் செய்தேன். எனது ஆச்சரியத்திற்கு ஏற்ப சாதனையின் முதல் நாளிலிருந்தே நான் என் உடலிலும் மனதிலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை அனுபவிக்க ஆரம்பித்தேன். பல வருடங்களாக நான் நாள்பட்ட நோயாக தொடர்ந்து மலம் கழித்தல், வாந்தி எடுத்தல் போன்றவற்றால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தேன். மருந்துகளை முழுமையாகச் சார்ந்திருந்தேன். என் ஆரோக்கியம் மிகவும் பலவீனமாக இருந்தது மற்றும் நான் அமைதியற்று இருந்தேன். ஆனால் பவித்திரமான இருபத்தொன்று நாள் சாதனையை நான் பின்பற்றும் போது எனக்குள் தெய்வீக சக்தி பாய்வதை உணர்ந்தேன் மற்றும் என்னை முழுமையாக குணப்படுத்துவதையும் மன அமைதியை ஏற்படுத்துவதையும் உணர்ந்தேன். இருபத்தோராம் நாள் முடிவில் ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக தரிசனம் கிடைக்க ஆசீர்வதிக்கப்பட்டேன். அந்த நொடி முதல் நான் எந்த ஒரு மருந்தையும் உட்கொள்ளவில்லை. நான் முழுமையாக குணமடைந்து துடிப்பான ஆரோக்கியத்துடனும் உள் அமைதியுடனும் வாழ்கிறேன். இந்த முழுமையான குணமடைதல் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் பவித்திரமான ஆசீர்வாதத்தினாலும் தெய்வீக தலையீட்டினாலுமன்றி வேறில்லை. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் கமல திருவடிகளுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஜெய் போலோ வரதீக்ஷா மாலா அம்மா பகவான் கி ஜெய்.